வணக்கம். இன்னியோட ஆன்மீக தகவலை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது vetrilaiyum வாழை இலையும் நம்ம வந்து ஏன் வாட விடக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது வெற்றிலை வந்து எல்லா சுப நிகழ்ச்சிகளுக்கும் நம்ம பயன்படுத்துகிறோங்க. அது மட்டும் இல்லை, வெற்றிலையில் வந்து காம்புல வந்து லக்ஷ்மி தேவி இருக்கிறார் மற்றும் நடுப்பகுதியில் வந்து சரஸ்வதி, காம்புல வந்து நுனியில வந்து பா பார்வதி தேவி இருக்கிறார். அதனால வெற்றிலை வந்து மிகவும் அற்புதமான பொருள் மற்றும் லக்ஷ்மி தேவி பராசக்திக்கு சமமான வெற்றிலையை வந்து நம்ம வாட விடக்கூடாது. எல்லா சுப நிகழ்ச்சிகளுக்கும் நம்ம வந்து தாம்பூலம் வந்து வச்சு கொடுக்குறோம். அதனால வெற்றிலை வாட விடக்கூடாதுங்க. அப்படி பெருமை வாய்ந்த வெற்றிலையை நம்ம என்னைக்கும் வாட விடக்கூடாது. அதே மாதிரி வாழை இலை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று ஒன்றுங்க. வாழை இலையில சாப்பிட்டா வந்து அதில் இருக்கும் கிருமி நாசினி வந்து நம்முடைய உணவு சாப்பிடும்போது அந்த உணவுல வந்து அந்த ஏதாவது கிருமி இருந்தாக்கா அந்த கிருமிகளை வந்து அழித்து விடுமோ. அதனால நமக்கு உடல் ஆரோக்கியம் பெறும். அதனால நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு உண்டாகும். அதனால வந்து வாழை இலையில சாப்பிடுவது வந்து ரொம்ப மிகவும் நல்லது. நம் முன்னோர்கள், ஞானிகள் மற்றும் எல்லாருமே கூறியிருக்கிறார்கள். மற்றும் வந்து ஒரு பாடலே இருக்குங்க, உணவு உண்ணும் மற்றும் நீர் அருந்தும் மற்றும் தாம்பூலம் தரிப்பதும் வந்து சால சிறந்தது அப்படின்ற ஒரு பாடலே இருக்குங்க. அதனால இந்த வாடின வெத்தலையும் வாடின வாழை இலையும் வந்து நம்ம எந்த பூஜை புனஸ்காரங்களுக்கும் வந்து நம்ம பயன்படுத்தவே கூடாது. அதனால வெற்றிலை வாடாம பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லை, வாழை இலையும் வந்து வாடவே கூடாது. எந்த சுப நிகழ்ச்சியாலும் இருந்தாலும் சரி, முதல்ல வந்து தாம்பூலம் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னாலே வெற்றிலை, பாக்கு, பழம் அதுதான் முன் முன்னுரிமை குடிக்கிறோம். அதே மாதிரி வாழை இலையை போட்டு நம்ம படையல் படைத்தாலும் சரி, நெய்வேத்தியமாக பிரசாதம் செய்தாலும் சரி, அந்த நெய்வேத்திய பிரசாதத்துக்குள்ள நம்ம வந்து வெற்றிலை, பாக்கு, பழம் வச்சு தான் நம்ம நெய்வேத்தியம் பண்ணுறோங்க. அதனால் வாழை இலையும் வெற்றிலையும் வந்து வாட விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா இப்படி ஒரு சக்தி வாய்ந்த பெருமை வாய்ந்த vetrilaiyum வாழை இலையும் வந்து நம் முன்னோர்கள் ஏற்கனவே நமக்கு கூறியிருக்கிறார்கள். அதனால் வாடாமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி வாடின வெற்றிலையும் வாழை இலையும் நம்ம பூஜை புனஸ்காரங்களுக்கு பயன்படுத்தவே கூடாது. வெற்றிலை இல்லை என்றால் நாம் படைக்கும் நெய்வேத்தியத்துக்கு வந்து ஒரு அர்த்தமே இருக்காதுங்க. அதனால் வெற்றிலை எல்லா சுப நிகழ்ச்சிகளுக்கும் பயன்படுத்துகிறோம். அதனால் வாழை இலையும் வந்து நம்ம உணவு சாப்பிடுவதற்கும் சரி, சுப நிகழ்ச்சிகளுக்கு பயன்படுத்துகிறோம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.